வணக்கம். என் பெயர் அ.சி. அருண். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி எட்டு கயமை. மக்களைப் போல்வர் கயவர் அவரென ஒப்பவர் யாங்கனது நன்றறி வாராக் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலமிலர். தேவர் அனையர் கயவர் அவரும் தம் ஆவன செய்தலுலகாம் ஆப்பாடு ஆவாரைக் காணின் அவரின் மிகப்படு சுமைக்கும் கீழ். அச்சமிகு இகழாத ஆசாரம் எச்சம் ஆவா உண்டே உண்டாம் சிறிது. அறப்பாரை அன்னர் கயவர் தாம் கேட்ட இரப்பாரை உயிர்துரைக்கலான். ஈங்கற்க விதிரார் கயவர் கூர்மையர் அல்லார் உடைத்து. சொல். இரவுள்ளா உள்ளம் உருகும் கரவுள்ளா உள்ளதூஉம் இன்றிக் கெடும். இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் இரப்ப விருப்பின் விளிந்து. இரவுள்ளா யாங்கொழிக்கும் கொல்லோ உள்ளம் கரவுள்ளாக் கைசெய்தும் விடின். நன்றி.